ஆண் பெண் என இரு பாலருக்குமே உடலுறவு என்பது மிகவும் முக்கியமானது. ஆனால் அதிக எடை என்பது உங்கள் உடலுறவு அனுபவத்தை மிகவும் மோசமானதாக மாற்றும் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். இனிமையான செக்ஸ் அனுபவத்திற்கு எடை இழப்பு என்பது இரு பாலினத்திற்கும் மிகவும் அவசியமானதாகும். எடை அதிகமாக இருக்கும்போது உங்கள் துணையுடன் உங்கள் உடலை வெளிப்படுத்துவது கடினமாக இருக்கலாம். இது உங்கள் பாலியல் வாழ்க்கையை பாதிக்கும். நீங்கள் உடல் எடையை குறைக்கும் போது உங்களின் ஆரோக்கியம் அதிகரிப்பது மட்டுமின்றி உடலுறவில் செயல்படும் திறனிலும் முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். உடல் எடையை குறைப்பது உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை எப்படி மீட்டெடுக்கும் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதிக எடையுடன் இருப்பதன் ஒரு முக்கிய குறைபாடு உடல் ரீதியாக உங்கள் துணையுடன் உங்களை வெளிப்படுத்த இயலாமை. உடல் பிரச்சனைகள் காரணமாக தன்னம்பிக்கையின்மை ஒருவரது பாலியல் வாழ்க்கையை பெருமளவில் பாதிக்கலாம். உடல் எடையை குறைப்பதன் மூலம் உங்கள் துணையுடன் உங்கள் உடலை வெளிப்படுத்துவதற்கான நம்பிக்கையை நீங்கள் பெறுவீர்கள். இது உங்களுடைய பாலியல் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை அளிக்கும். நிபுணர்களின் கூற்றுப்படி நீங்கள் அதிக எடையுடன் இருக்கும்போது பிறப்புறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தை தடுக்கும் இரத்த நாளங்களை சுற்றி ஒரு கூடுதலான அடுக்கு உருவாகிறது. இதன் விளைவாக அதிக எடை கொண்ட நபர்களுக்கு உச்சத்தை அடைவது கடினமாக உள்ளது. எடை குறைவது இரத்த ஓட்டம் மற்றும் உணர்திறன் அதிகரிப்பதற்கு வழிவகுக்கிறது. இதன் விளைவாக சிறந்த உச்சக்கட்டம் நீங்கள் அடைவீர்கள். ஆரோக்கியமான உறவுக்கான அடிப்படை விஷயம் தம்பதிகளுக்கிடையே இருக்கும் நெருக்கமாகும். அதிக எடையுடன் இருப்பது ஒருவரின் சொந்த உடலை பற்றிய குறைந்த நம்பிக்கையின் காரணமாக இந்த செயல்முறையை தடுக்கலாம். நீங்கள் உடல் எடையை குறைத்தவுடன் உங்கள் துணையுடன் இந்த ஆறுதல் நிலை அதிகரிக்கும். இது உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. ஒரு முறை உடலுறவில் ஈடுபட்ட பிறகு மீண்டும் அடுத்த முறை உடலுறவில் ஈடுபட நீங்கள் ஹைப்பர் வென்டிலேட்டராக இருந்தால் உங்கள் எடையை குறைக்க வேண்டிய நேரம்தான் இது. எடை அதிகமாக இருப்பது குறைவான சகிப்புத்தன்மை மற்றும் ஆற்றலின் குறைபாட்டை ஏற்படுத்துகிறது. எடை இழப்பு இந்த சிக்கலை சிறப்பாக சமாளிக்கவும் உதவுகிறது. உடலுறவின் போது வித்தியாசமான செக்ஸ் பொசிஷன்களை முயற்சிக்க முடியாமல் போவதற்கும் அதிகரித்த இந்த உடல் எடையே முக்கிய காரணமாகும். வெவ்வேறு செக்ஸ் பொசிஷன்கள் உங்களுடைய பாலியல் வாழ்க்கையை மேம்படுத்துவதோடு செயல்பாட்டிலும் கூடுதலான கலோரிகளையும் எரிக்க உதவும். மிஷினரி பொசிஷன் உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தலாம் மற்றும் ஒரு ஜோடியாக உங்களை உற்சாகப்படுத்த எடை இழப்பு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.